Hi friends, welcome to Gayu's Tasty Footprints. வாங்க இப்போ அவரைக்காய் பொரிச்ச குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: எண்ணெய், கடுகு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, அவரைக்காய், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சமாக சீரகம், தேங்காய், புழுங்கல் அரிசி அரை டீஸ்பூன் போல் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன். அரிசி ஊற வச்சு வச்சோம் இல்லையா, அதை வந்து வெறும் வாணலியில் எண்ணெய் எதுவும் விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிசியை பொரித்து போடுறதுனால தான் இதை வந்து பொரிச்ச குழம்புன்னு சொல்கிறாங்க. இதை வறுக்கிறதுன்னு சொல்லலாம், பொரிக்கிறதுன்னு சொல்லலாம். இல்லை எனக்கு இந்த ப்ராசஸ் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க, இல்லை டைம் இல்லை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து தேங்காய் அரைப்போம் இல்லையா, அதை கூட தான் இதையும் சேர்த்து அரைக்க போகிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் வீட்டில் அரிசி மாவு இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஆறட்டும்னு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து அதில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கால் டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு வெங்காயம் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு செஞ்சுருக்கேன். இன்னும் அதிகமாக வேணுன்றவங்க வெங்காயம், தக்காளி எல்லாமே குவான்டிட்டி அதிகமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பல் பெரிய பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து நல்லா தட்டி அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், பொடியாக நறுக்கி அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து கொடுங்க, வதங்கி வரட்டும். நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த அரிசி வந்து ஆறிட்டு இருக்கும். அதை வந்து மிக்சி ஜாரில் தேங்காய், சீரகம், இந்த அரிசி மூணுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அவரைக்காவை இதோட சேர்த்துடலாம்.
அவரைக்காவை நல்லா கலந்து கொடுத்து மூடி போட்டும் வேக வைக்கலாம், இல்லை ஓப்பன் பண்ணியும் வேக வைக்கலாம். மூடி போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும். அவரைக்காய் வேகிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் எடுத்துக்கும். அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அது ரெண்டுத்தையும் சேர்த்து வதக்கி கொடுக்கலாம். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு முறை கலந்து கொடுங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேப்பில். மிளகாய்த்தூள் வாசம் போக வதங்கினதுக்கப்புறமா இந்த கப்பில் அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும்ன்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த குழம்பு வந்து பொதுவாகவே திக்காக தான் இருக்கும், தண்ணி ரொம்ப சேர்த்துட வேண்டாம், நல்லா இருக்காது. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். ஒரு மூணு நிமிஷம் போல் மூடி வைக்கலாம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம். இப்போது இந்த குழம்புல உப்பு டேஸ்ட் பண்ணிடலாம், கரெக்டாக இருக்கான்ட்டு. இல்லைன்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்மளோட சுவையான அவரைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிருச்சு. மேலே லேசாக கொத்தமல்லி தூவி பரிமாறிக்கலாம். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.